Hello viewers, welcome to Sakthi's kitchen Salem. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நம்ம வீட்லேயே இன்றைக்கி பீஸா செஞ்சு காட்ட போகிறோம். இது தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நான் மைதா வச்சு செய்ய போகிறதில்ல, கோதுமை மாவு வச்சு செய்ய போகிறேன். பாருங்கள், ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ரெண்டையும் ஒன்று சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோடாஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் பிசைகிறது. ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளாட்டியும் ஆனியன் குடமிளகாலாம் கட் பண்ணிக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவி அப்படியே இது கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். பாருங்க, பீட்சா மேலே வைக்கிறதுக்கு ஒரு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு முட்டை, டொமேட்டோ சாஸு, இது வந்து சீஸு, இதே வந்து தேவையான பொருள். இப்போ ஆனியன்லாம் கட் பண்ணிக்கலாம். குடமிளகாயை பின்னாடி சைடு இப்படி கட் பண்ணிவிட்டு உள்ளக்கிற விதையை எடுத்துடலாம். இப்படி நீள நீளமாகவும் கட் பண்ணலாம், ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நம்ம நீள நீளமாக தான் கட் பண்ண போகிறோம். தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியாச்சு. ஆனியன் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இப்படி கட் பண்ணிக்கலாம். பிரிச்சோம்னா இப்படி தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பீட்சாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு ஊறிக்கிச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். கையில் எடுத்து அப்படி ஒட்டக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். பீட்சா எதில் செய்கிறோமோ அந்த தட்டில் நெய், எண்ணெய் ஏதோ ஒன்று தடவி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மைக்ரோ ஓவன் செய்கிறேன். நம்ம வீட்டில் மைக்ரோ ஓவன் இல்லைன்னா ஒரு வடை சட்டியில் கல் உப்பு போட்டு, இல்லாட்டி இட்லி பானை எதில் வேணாலும் நம்ம வைக்கலாம். இப்போ பீட்சாவுக்கு தயாரான மாவை இந்த தட்டில் வச்சுக்கலாம். வச்சு இப்படி தட்டி நல்லா பரப்பி விடணும். ஓரங்களில் கொஞ்சம் மொத்தமாகவும் நடுவில் கொஞ்சம் மெலிசாகவும் இப்படி தரவி விட்டால் போதும். அமுத்தி விடணும் இப்படி. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ இதில் வந்து டொமேட்டோ சாஸை தடவி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 4 ஸ்பூனில் வந்து இப்படி சுற்றிலையும் இப்படியே குத்தி விடணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா குத்தி விட்டாச்சு. இப்போ இது மேலே டொமேட்டோ சாஸை தடவி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வரிசையாக குடமிளகா, தக்காளி, வெங்காயமெல்லாம் அப்படியே வரிசையாக வச்சுக்கலாம். அதேமாதிரி தக்காளி வச்சுக்கலாம். சீஸ் அப்படியே மேலே அப்படியே தூணு மாதிரி போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சமாக சீஸ் எடுத்து அப்படியே பரப்பி விட்டுக்கலாம். லைட்டாக மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு மிளகுத்தூள், ஒரு பிஞ்சு சால்ட் உப்பு, பாருங்கள் ஒரு முட்டையை நல்லா அடிச்சுட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே சுற்றிலும் ஊற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற சீஸை அப்படியே மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், பீட்சா பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவனில் வச்சுக்கலாம். அவனில் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன் ஒரு 5 நிமிஷம். க்ளோஸ் பண்ணி டைமிங் செட் பண்ணிக்கலாம். டைமிங் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
சவுண்டு கேட்கணும்.
ரெடி ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா மொத்தமான துணியாக போட்டு எடுக்கணும், ரொம்ப சூடாக இருக்கும். பாருங்கள், அருமையாக பீட்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. அருமையாக பீட்சா ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.